நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா, நேற்று ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்குனீங்களா இல்லையா?
அதை ஏன் கேட்குறீங்க? உங்க கட்டில படுத்தவொன்னே தூக்கம் கண்ணை சொக்கிடுச்சு தெரியுமா?
<laughs>
வித்யா, சப்பாத்தி கொண்டு வாமா.
அனி போதும், வேணாம் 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 ப்ளீஸ். போயிட்டு வேலைக்கு வேற போகணும், அப்புறம் அங்கே போய் தூங்க ஆரம்பிச்சிருவேன். ப்ளீஸ்.
கண்ணா, வயிறு நிறைய சாப்பிட்டா தானே வேலை தெம்பா செய்ய முடியும். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ஐயோ வேண்டாம்.
நீ வைமா வையே, ஆளுக்கு ரெண்டு வையே, வைமா, யோசிக்காத வையே. இந்த மாதிரி சப்பாத்தி எல்லாம் பட்டணத்துல கிடைக்காது தம்பி.
வித்யா, வித்யா நீ போ, கிச்சனுக்கு போய் ரெண்டு லஸ்ஸி பண்ணி கொண்டு வா போ.
அத்தை, நான் இப்போ வந்துடுறேன்.
கண்ணா நீ சாப்பிடு, அவங்க பேசிட்டு வரட்டும்.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம், நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
எங்களை மட்டும் சாப்பிட சொல்றீங்க?
வித்யா, வித்யா, என்னாச்சு? பாத்து என்ன வித்யா அது?
எனக்கு ஒண்ணும் ஆகல, நீங்க என்ன விடுங்க.
என்கிட்ட வித்யா, இதுலெல்லாம் அடம் பிடிக்க கூடாது. என்னாச்சுன்னு பாக்குறேன். நல்ல வேளை கண்ணாடி பாத்திரமா இல்ல. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாம்.
எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
வேணாம், ஒண்ணு வேணாம்.
நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், அவளை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடுங்க. ஒருவேளை அவ சண்டை போட்டுட்டு தான் இங்க வந்திருக்கான்னு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அவளை கொன்னே போட்டுடுவாரு.
வித்யா ரெடியாக, நீ எங்களோட வரணும்.
நீங்க என்ன சொல்றீங்க? ஒருவேளை இந்த விஷயத்தை வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப எனக்கு புரிஞ்சிருந்திருக்கும். ஆனா நீங்க சொல்றீங்கன்னா எல்லா உண்மையும் நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க என்ன வீட்டுக்கு வர சொல்றீங்களா கௌதம்? உங்களால எப்படிங்க இப்படிலாம் யோசிக்க முடியுது?
வித்யா, நீ இப்ப கேள்வி கேட்கறதுக்கோ நான் பதில் சொல்றதுக்கோ நேரம் இல்லை. எனக்கு சரின்னு எது படுதோ அதை மட்டும்தான் நான் இப்ப பண்றேன்.
இந்த விஷயத்துல யாருங்க முடிவு பண்ணுவாங்க? நீங்களா இங்க இங்க நீங்களே
உன் கோபம் நியாயமானதான் வித்யா. ஆனா எனக்கு இப்போ உன் கோவத்தை பத்தி கவலை இல்லை. உங்க அப்பாவும் நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. ஒருவேளை கோவத்தில் அவர் உன்னை ஏதாவது பண்ணிட்டாருன்னா?
இங்க பாருங்க, என்ன பத்தியோ என் குடும்பத்தை பத்தியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்ன பண்ணணுமோ அத பண்ணிட்டீங்க. இப்போ என்ன என் வழியில போக விடுங்க. இனி என்ன நடந்தாலும் சரி, நிச்சயமா நான் உங்க கூட வர மாட்டேன், வரவே மாட்டேன்.
நான் இப்போ உன்கிட்ட எதை பத்தியும் விவாதிக்க விரும்பல வித்யா. யார் என்ன பண்ணாங்க, யார் என்ன பண்ண போறாங்க, இதை பத்தியெல்லாம் விவாதிக்க போறதில்ல. நான் உன்கிட்ட கேட்கல, நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ இப்ப என் கூட வரணும், அவ்வளவுதான்.
ஏன் எதுக்கு வரணும்? யாருக்காக? என் மேல அன்பு காட்டுறவங்க அங்க யார் இருக்காங்க? ஒரு பொண்ணோட புகுந்த வீடு, அவளோட புருஷன் இருக்கிற இடம். அப்புறம் என்னோட புருஷன், என்னோட புருஷன் எனக்கே சொந்தம் இல்ல. அவர் யாரோ இன்னொருத்தருக்கு சொந்தமானவர்.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்க வித்யா, நீ என் கூட வர ரெடியாரு.
உத்ரா, எங்களை சென்ட் ஆஃப் பண்றதுக்கு நீ வரலையா?
நான் வரலான் தான் இருந்தேன். ஆனா நீங்க கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குல்ல. சரி, நான் வரேன்.
என்ன போக விடாத உத்ரா, ஏதாவது பண்ணி தடுத்து நிறுத்த. உன்னை விட்டுட்டு என்னால விலகி இருக்க முடியல. உன்னை விட்டு நான் விலகி போக விரும்பல.
ப்ளீஸ் அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏன், இதுல என்ன தப்பு இருக்கு? மனசுல இருக்கிறது தானே சொன்னேன், அதை மறைக்காம வெளிப்படையா சொன்னேன், அதுல என்ன தப்பு?
சில விஷயங்கள்லாம் மனசுலயே இருக்கிறதா என்னைக்கும் ரொம்ப நல்லது.
நீ என்ன சொல்ல வர? நான் முயற்சி பண்ணலன்னு சொல்ல வரியா? உன்னை விட்டு விலகி இருக்கிறதுக்காக தினம் தினம் நான் எவ்வளவு போராடுறேன்னு எனக்கு தான் தெரியும் உத்ரா. மனசாட்சிக்கு விரோதமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உன் முன்னாடி வந்து நின்னா எல்லாம் சொதப்பிடுது. என்ன என்னால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல உத்ரா. இந்த சிட்டியையே கண்ட்ரோல் பண்ணி ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த எஸ்எஸ்பி உன் முன்னாடி மட்டும் தோத்து போய் நிக்கிறேன். நான் உனக்கு அடிமை உத்ரா. உன் முன்னாடி வந்தா என்னால யோசிக்க முடியல, எனக்கு எதுவுமே புரியல. இதை தவிர்க்கிறதுக்காக தான் ட்ரிப்பையே பிளான் பண்ணேன். உன்னை விட்டு விலகி வாழ்றது எப்படின்னு நான் கத்துக்கணும். அதனால தான் உன் மேல இருக்கிற என்னோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி பண்றேன். ஆனா சத்தியமா உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் உத்ரா. உன்னை விட்டு அவ்வளவு தூரம் விலகி போனாலும் அங்கேயும் உன்னை தான் தேடிக்கிட்டு இருப்பேன். உன்னை விட்டு விலகி போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு முறை தனியா பார்த்து பாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. உன்னை விட்டு விலகி இருக்க முடியுமான்னு தெரியல. நான் கிளம்புறேன், பாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாரிம்மா, உங்களை சென்ட் ஆஃப் பண்ண என்னால் வர முடியாது. நாங்கள் இன்னும் கிளம்பவே இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னால் எங்களால் வரவே முடியாதுமா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
அம்மா, you have the safe trip, okay? அம்மா, நீங்கள் எங்களை பற்றி கவலையே பட வேண்டாம். நாங்கள் இங்கே எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்குறோம், சரியா?
ஆ தெரியும், இப்போ நீங்கள்லாம் ரொம்பவே வளர்ந்துட்டீங்க. அது வித்யா கிட்ட கௌதம் பேசினானா? வித்யாவும் உங்க கூட வராளா?
தெரியலம்மா, அண்ணி எங்கள் கூட வராங்களான்னு தெரியலம்மா.
வித்யா நம்ம கூட வராது.
அம்மா, அண்ணி வராங்க.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நீ சீக்கிரம் பேசி முடிச்சிட்டனா நம்ம ஃப்ளைட்டை பிடிக்கலாம், இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆ சரிங்க. சரி Adithya, நாங்க கிளம்புறோம். நீங்க பத்திரமா இருங்க. ம், பாய்.
ம், you take கேர்மா. Have a safe journey, okay? Bye.
இங்க என்னதான்ப்பா நடந்துட்டு இருக்கு? வித்யா உங்க கூட உங்க வீட்டுக்கு தானே வந்தாகணும். அப்புறம் சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் என்ன அவசியம் இருக்கு?
பத்திரமா இருங்க மாமா. வேளை வேளைக்கு மாத்திரை போட்டுக்கோங்க.
நீ உன்னை ஜாகிரதையாக பார்த்துக்கம்மா.
All the best. Have a great trip for the week and enjoy this togetherness. <laughs>
முதல் முறையா இவர் எனக்காக ஏதோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இவர் இப்படி பண்றதுனால எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. 30 வருஷம் நான் இவர் கூட வாழ்ந்துட்டேன். ஆனா இவர் கூட இப்ப வெளியில போறது எனக்கு ஒரு தண்டனையா தான் தெரியுது.
தேங்க்யூமா. நீங்களும் கவனமா இருங்க, பத்திரமா இருங்க.
Okay, Daddy.
Devayani கிளம்புமா, ஃப்ளைட் போயிட போகுது.
சரிங்க, போயிட்டு வரேன் மாமா.
ம், போயிட்டு வா.
என்னாச்சு?
இதே தான் நானும் கேட்குறேன் கௌதம், என்னாச்சு? நீ ஏன் இன்னும் இங்கே வந்து சேரல?
கரண், அது வந்து விஷயம் என்னன்னா, நாங்கள் வித்யா வீட்டுக்கு வந்திருக்கோம். நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? நீ நேற்று ராத்திரியிலேருந்து அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு?
அதையெல்லாம் நான் நேரில் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஒருவேளை நான் இதை இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன்னா?
இப்போ என்னால் முடியாது. நான் தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் நேரில் வந்து சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல.
கௌதம், ரொம்ப ஆயிடுச்சு. எனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும்.
என்ன?
And don't try to test my patience. நான் உன்னை காதலிக்கிறேன்னா அதுக்கு அர்த்தம் இது ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்கோ.
நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
முடியாது, எனக்கு இப்பவே உன் கூட பேசணும்.
கரண், நான் உனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
Hello hello hello.
யார் அது?
யாருமா? யாரை பற்றி கேட்குறீங்க?
அவங்கதான். யாருக்கோ நீ காதல் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கியே, அவங்கதான்.
நான் யாரையும் காதலிக்கலமா.
கண்ணா, நான் உன்னோட அம்மா, நீ எனக்கு அப்பா இல்ல. நானே இப்போ என் காதால கேட்டேன். சொல்லு, அந்த பொண்ணு யாரு? என்னோட பையனையே தான் வலையில சிக்க வச்சவ. சொல்லு சொல்லு. அப்படியா? பேரு சொல்ல வெக்கமா இருக்கா? பரவாயில்ல, நானே போன்ல பாத்துக்கிறேன் பேர் என்னன்னு.
அம்மா ப்ளீஸ், அந்த மாதிரி எதுவும் இல்லைம்மா. நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க.
கண்ணா, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியுமா? முதல்ல நீ எனக்கு இத சொல்லு. நீ வெக்கப்படுறியா இல்ல பயப்படுறியா? நீ வெக்கப்படுறேன்னா முதல்ல வெக்கத்தை விடு. வெக்கப்படுறது பொண்ணுங்களோட குணம், ஆம்பளைங்க குணம் இல்ல. ஒருவேளை நீ பயப்படுறேன்னா இதுல பயப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. கண்ணா, நான் சந்தோஷமா இருக்கேன், என் பையனும் ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னு. சபாஷ். முதல்ல அந்த பொண்ணோட பேர் என்னன்னு சொல்லு.
ஆமாம், எனக்கு மூடு சரியில்லை. நீங்கள் என்னடான்னா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
இது என்ன காதலா இருக்கும்? இவ்ளோ கோபத்தை வர வைக்குது.
Excuse me ma'am.
Enter.
Madam, அது ராம்பால் வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டுமேப்பா. முதல்ல நீ ஒரு வேலை பண்ணு.
சொல்லுங்க மேடம்.
தம்பி, என் பையன் ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். நீ முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுதா? ஜேம்ஸ் பாண்ட் படமெல்லாம் நீ பார்த்திருக்கியா?
அது பார்க்கல, ஆனால் புக்ஸ் படிச்சிருக்கேன் மேடம்.
Very good. நீ அந்த புக்கோட ஹீரோவா மாறிடு. புரியலையா? அட இப்ப நான் உன்னை என்னோட டிடெக்டிவா மாற சொல்றேன். என் பையனை துப்பறிஞ்சு கண்டுபிடிச்சு சொல்லு அந்த பொண்ணு யாரு, தான் வலையிலேயே என் பையனை சிக்க வச்சவன்னு. புரிஞ்சுதா?
சரி மேடம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப நீ பண்றதாம்மா சரி. பொண்ணுக்கு புகுந்த வீடுதாம்மா நிரந்தரம். என் மனசுல உள்ள பாரத்தை நீ எவ்வளவு லேசாக்கிட்டேன்னு உனக்கு தெரியாதும்மா. ஆமா வித்யா, இனிமேல் இந்த தப்ப பண்ணிடாதம்மா. ஏதோ உங்க மாமியார் நல்லவங்களா இருக்கிறதுனால இப்போ உன்னை சேர்த்துக்கிறாங்க. அம்மாடி, பொண்ணுங்க புகுந்த வீட்டுல சாந்தமா அப்புறம் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். அது ஒண்ணும் உன் பிறந்த வீடு இல்லம்மா, உரிமையா சண்டை சச்சரவுலாம் பண்றதுக்கு. அப்புறம் எந்த வீட்டுலதாம்மா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராம இருந்திருக்கு? ஆனா அத பொண்டாட்டிங்க தான் புரிஞ்சுக்கணும், புருஷனை எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு. வித்யா, புருஷ சந்தோஷப்பட்டா உன்னையும் சந்தோஷமா வச்சுப்பாரு. வித்யா, இப்ப நீ எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நல்ல மருமக, ஒரு நல்ல பொண்டாட்டியே நடந்துக்க முயற்சி பண்ண. நான் சொல்றது உனக்கு புரியுதாம்மா?
எனக்கு இப்ப கூட நம்பிக்கை இருக்கு, என்னோட கௌதம் மாறிடுவான். இந்த கல்யாண உறவு என் பையனை காப்பாத்தும். அவன் மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
காதல் மட்டுமே வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை வாழறதுக்கு இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. அட, இவ்வளவு தங்கமான புகுந்த வீடு, நல்ல மாமியார், நல்ல புருஷன், நிறைய பணங்காசு, நல்ல மரியாதை, இவ்வளவு இருக்கு உனக்கு.
என் வாழ்க்கையில இடம்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா அது நிச்சயமா கரனுக்கு மட்டும்தான்.
கௌதமோட காதல் கரண் கூட மட்டும்தான் இருக்கு. கௌதம் உங்ககிட்ட திரும்பி வருவாருன்றதுக்கான சாத்தியமே இல்ல.
I love you too Karan.
என்ன மட்டும் இல்ல, அவரால் வேற எந்த பொண்ணையும் காதலிக்கவே முடியாது. ஏன்னா அவர் ஒரு ஆம்பளைய போய்.
Vidya, Vidya, Vidya.